தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவிய வரலாற்றை குறிப்பிடுகிற போது இந்த மண்ணிலே இஸ்லாத்தை பரப்பியவர்கள் மன்னர்கள் அல்ல, வணிகர்களும் மகான்களும் சூஃபிகளும் தான் இந்த மண்ணிலே இஸ்லாத்தை பரப்பினார்கள். சூஃபிகளுடைய எளிய வாழ்க்கை, அவர்களுடைய மனிதநேய கோட்பாடுகள், அவர்கள் சிறந்த கைதேர்ந்த வைத்தியர்களாக இருந்தது, இவையெல்லாம் இந்த மக்களை மிக எளிதாக கவர்ந்தது. சூஃபிசத்தோடு நமக்கு சில கருத்து வேறுபாடுகள் உண்டு. சூஃபிசத்தினுடைய எல்லா கருத்துக்களையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் சூஃபிகள் செய்த சேவையை குறைத்து மதிப்பிட முடியாது. சூஃபிச சித்தாந்தங்களோடு நம்ம கருத்து வேறுபாடு உண்டு, அதை பற்றி பேசுவதற்கான இடம் அல்ல இது. ஆனால் இந்திய மண்ணில் இஸ்லாம் பரவுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் அவர்கள் என்பதனை யாராலும் மறுக்க முடியாது. அடுத்தபடியாக முக்கியமான ஒரு விஷயம் இந்த மாலிக்காபூரை பற்றிய கருத்துக்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டிலே மீண்டும் மீண்டும் tamil மக்களிடத்திலே சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு கருத்து, நாங்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் நடத்துகிற போதும் எங்களிடத்திலே கேட்கப்படுகிற கருத்து, மாலிக்காபூருடைய படையெடுப்பிற்கு பின்னர் தான் தமிழ்நாட்டிலே இஸ்லாம் பரவியது என்பது. அவர் மாலிக்காபூர் இங்கே தங்கிய நாட்கள் இருபத்தி மூணு நாட்கள். இருபத்தி மூணு நாட்கள் இங்கே தமிழ்நாட்டிலே தங்கினார். இருபத்தி மூணு நாட்களில் இத்தனை பேர் இஸ்லாத்திற்கு கொண்டு வர முடியுமா? யோசித்து பார்க்க வேண்டாமா? அவர் வருவதற்கு முன்னரே இங்கே பாண்டியனுடைய படையிலே முஸ்லிம்கள் இருந்தார்கள். அவர் படையெடுத்து வருகிறார், பின்னர் தான் கேள்விப்படுகிறார் பாண்டியனுடைய படையிலே முஸ்லிம்கள் இருப்பதாக கேள்விப்படுகிறார். ஆக இவையெல்லாம் நமக்கு ஒரு உண்மையை உணர்த்துகின்றன. ஆக அவர் அவருடைய வருகைக்கு பின்னர் தான் இங்கே இஸ்லாம் பரவி என்பது எவ்வளவு ஒரு போலியான செய்தி. மாலிக்காபூர் ஒரு மத பிரச்சாரகர் அல்ல, அவர் ஒரு படையெடுப்பாளர். பொதுவாக படையெடுப்பாளருடைய நோக்கம் என்ன? சொத்துக்களை சுரண்டுவது, நிலத்தை அபகரிப்பது, நாட்டினுடைய எல்லைகளை பெருக்குவது. அதற்காக வந்தார். அந்த காரியத்தை முடித்துவிட்டு அவர் போய்கொண்டே இருந்தார். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் கோயில்கள் பள்ளிவா பள்ளிவாயில்களாக மாற்றப்பட்டன என்ற ஒரு பிரச்சாரமும் தொடர்ந்து நடைபெறுகிறது. ஏனென்றால் கோயிலிலே காணப்படுகின்ற அதே கட்டிடக்கலை உத்திகள் பள்ளிவாயில்களிலும் இருக்கின்ற காரணத்தினால் இவைகளெல்லாம் ஒரு காலத்தில் கோயில்களாக இருந்தன, பின்னர் பள்ளிவாயில்களாக மாற்றப்பட்டன என்ற ஒரு கருத்தை மக்களிடத்தில் இருக்கிறது. அப்படி என்றால் பள்ளிவாயில் இருக்கின்ற அந்த கற்களிலே காணப்படுகிற சிற்பங்கள் வேறு, கோயில் இருக்கின்ற சிற்பங்கள் வேறு. அங்கே உருவங்கள் காணப்படுகின்றன, இங்கே செடி கொடிகள் காணப்படுகின்றன. கோயிலை உருவாக்கியவர்களும் பள்ளியை உருவாக்கியவர்களும் ஒரே கல்தச்சர் தான், ஒரே கல்தச்சர் தான். அவருக்கு தெரிஞ்ச பாணி அந்த பாணி தான். அந்த பாணியை அவர் பின்பற்றுகின்ற காரணத்தினால் பள்ளிவாயிலும் கோயிலும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. ஆகவே இதை வைத்துக்கொண்டு கோயில்கள் பள்ளிவாயில்களாக மாற்றப்பட்டன என்ற செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தபடியாக இஸ்லாத்தில் மிஷினரிஸ் என்ற ஒரு அமைப்பே கிடையாது. No organised missionary in Islam. இஸ்லாமிய வரலாற்றில் அதற்கென்று ஒரு குழு, ஒரு டயோசிசன், ஒரு ஆர்ச் பிஷப்பு, அதற்கென்று பிரச்சாரம், அதற்கென்று ஆட்கள், அதற்கென்று சம்பளம், இந்த ஒரு முறை இஸ்லாத்தில் எப்போதுமே இருந்ததில்லை. வணிகர்களாக போவார்கள், பிரச்சாரம் செய்வார்கள். சூஃபிகளாக போவார்கள், பிரச்சாரம் செய்வார்கள். இப்படித்தான் தவிர ஒரு திட்டமிட்ட பிரச்சார பணி என்பது இஸ்லாத்தில் எப்போதுமே இருந்ததில்லை. அடுத்தபடியாக இந்தியாவிலே ஆயிரத்தி நூத்தி பத்து ஆண்டுகள் முஸ்லிம்கள் ஆட்சி புரிந்தோம். இருநூத்தி முப்பத்தி ஒரு மன்னர்கள் இந்த நாட்டிலே ஆட்சி புரிந்தோம். எந்த ஒரு மன்னரும் இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டதில்லை. அரசாங்க கசானாவிலிருந்து இதற்காக எதுவும் ஒதுக்கப்பட்டதில்லை. வாள் கொண்டு பரப்பியதாக சொல்லுகிறீர்களே, எந்த மன்னர் எப்போது பரப்பினார்? ஏதாவது ஒரு சான்றை கொடுங்கள். சும்மா பொத்தாம் பொதுவா சொன்னா எப்படி இல்லையா? மொட்டை தலையும் குட்டையில விழுந்தான்ன மாதிரி பொதுவா சொன்னா எப்படி? ஒரு வரலாற்று சான்று, இந்த ஊரில் இந்த இடத்தில் இந்த மன்னன் இப்படி பிரச்சாரம் செய்தான், இத்தனை பேரை வற்புறுத்தினான் என்பதாக செய்திகளை சொல்லவில்லை. இதனுடைய மூலகர்த்தாக்கள், இந்த பொய் செய்திக்கான மூலகர்த்தா வெள்ளையர்கள். அவருடைய பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியின் அடிப்படையில் இந்த செய்திகளை எழுதி வைத்தார்கள். இங்குள்ள வரலாற்றாசிரியர்களும் கிளிப்பிள்ளைகளைப் போல அவற்றை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இங்குள்ள மன்னர்களுக்கு இங்குள்ள பெரும்பான்மை மக்களுடைய ஒத்துழைப்பு தேவை. இந்தியாவிலே ஆளுகிற போது இந்துக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த நாட்டை ஆள முடியாது. ஆகவே இந்துக்களுடைய மனதை புண்படுத்துகிற எந்த காரியத்தையும் எந்த மன்னரும் செய்ய மாட்டார். ஆகவேதான் அவர்கள் கோயில்களை இடித்தார் என்பதற்கு எந்த ஒரு சான்றும் இல்லை. ஆற்காடு நவாபுகள் ஆட்சி புரிந்தார்களே, அவர்கள் எப்போது வாளை கொண்டு இஸ்லாத்தை இங்கே பரப்பினார்கள்? ஏன் இந்தியா இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு முஸ்லிம் நாடாக ஏன் மாறவில்லை? முஸ்லிம்கள் ஆட்சி புரிந்த டெல்லி, ஆக்ரா போன்ற பகுதிகளில் இன்னும் முஸ்லிம்கள் சிறுபான்மையினராக இருப்பது ஏன்? கேரளாவிலே எந்த முஸ்லிம் ஆட்சியும் நடைபெறவில்லை. ஒரு சிறிய காலத்திற்கு திப்பு சுல்தானுடைய ஆட்சி நடைபெற்றதை தவிர வேறு எந்த பெரிய ஆட்சியும் அங்கே நடைபெற்றதில்லை. இந்தியாவிலே கேரளாவிலே முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கிறார்களே, இதற்கு என்ன காரணம்? அதே போல ஜிசியா வரியும் காரணம் அல்ல. ஜிசியா வரி என்பது எதற்காக விதிக்கப்படுகிறது? இராணுவத்தில் முஸ்லிம் அல்லாதவர்கள் பங்கேற்க வேண்டிய அவசியம் கிடையாது. இஸ்லாமிய சட்ட ஷரியத் படி இஸ்லாமிய அரசு என்பது ஒரு கொள்கை அரசு, ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்டேட், ஒரு கொள்கை அரசு. அந்த கொள்கையில் நம்பிக்கை உடையவர்கள் தான் அந்த அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டும். ஆகவே இஸ்லாத்தில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு மட்டும்தான் இராணுவத்தில் சேர வேண்டும் என்ற கட்டாய விதி உண்டு. அந்த மதத்தில் இல்லாதவர்களுக்கு இராணுவத்தில் சேர வேண்டும் என்ற விதி கிடையாது. முழுக்க முழுக்க முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இராணுவத்தில் சேருவது விதிவிலக்கு அளிக்கப்படுகிறது. அவர்கள் விரும்பினால் சேர்ந்து கொள்ளலாம், அவர்கள் விரும்பினால் சேர்ந்து கொள்ளலாம். அப்படி சேர்ந்து கொண்டால் அவர்களுக்கு ஜிசியா வரி கிடையாது. யார் இராணுவத்தில் அவர்களாக விரும்பி வந்து கொண்டால் ஜிசியா வரி கிடையாது. ஆகவே அதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்ற காரணத்தினால் அவர்களுடைய பாதுகாப்புக்காக அரசாங்கம் ஒரு வரியை பெற்றுக்கொண்டதை தவிர, அதுவும் ஒரு சிறிய அளவிலே மொத்த வருமானத்தில் மூன்று சதவீத வருமானம் தான் ஜிசியா வரி மூலமாக கிட்டியது. அடுத்தபடியாக முஸ்லிம்கள் இந்து கோயில்களுக்கும் இந்துக்களுக்கும் செய்த உதவிகள், அதே போல இந்துக்கள் முஸ்லிம்களுக்கு செய்த உதவிகள், இந்த செய்திகள் பாடப்புத்தகங்களிலிருந்து மறைக்கப்பட்டு விட்டது. சொல்ல வேண்டிய செய்தி இதுதானே. இந்த செய்தியை சொல்லுகிற போது நம்மிலே சிலருக்கு ஒரு ஆட்சேபம் ஏற்படலாம். இஸ்லாம் ஏகத்துவத்தை வலியுறுத்துகிறதே, ஏகத்துவத்தை வலியுறுத்துகிற ஒரு மார்க்கத்தை சார்ந்தவர்கள் உருவ வழிபாட்டிற்கு உதவலாமா என்று ஒரு கேள்வி வரும், கேள்வி உண்டு இல்லையா? ஆனால் இப்போது அதை வாதிக்கிற ஒரு இடமல்ல. நாம் வரலாற்றை மட்டும்தான் சொல்லுகிறோம், வரலாற்றை மட்டும்தான் சொல்லுகிறோமே தவிர, வரலாற்றை உள்ளபடியே உங்களுக்கு முன்னால் எடுத்து வைக்கிறோம் தவிர, அது செய்தது சரியா தவறா என்ற வாதத்திற்குள் நாம் இங்கே நுழைய விரும்பவில்லை. செய்தியை உங்களுக்கு நாம் சொல்லிவிட விரும்புகிறோம். அடுத்தபடியாக இந்த கடல் வணிகத்தில் முஸ்லிம்கள் ஆற்றிய ஒரு பங்கு, போர்த்துகீசியர்கள் இந்தியாவுக்கு வருகிற வரை முஸ்லிம்கள் கடல் வணிகத்திலே எந்த அளவுக்கு சிறந்திருந்தார் என்பதனையும், அதனுடைய நுணுக்கங்களை எவ்வளவு தெளிவாக அறிந்திருந்தார்கள் என்பதனையும், வாஸ்கோடகாமாவுக்கு வழிகாட்டியவரே ஒரு முஸ்லிம். அடுத்தபடியாக இந்த இஸ்லாம் தமிழக மண்ணிலே ஏற்படுத்திய ரெண்டு முக்கியமான தாக்கங்கள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இஸ்லாம் இந்த மண்ணுக்கு அளித்த மிகப்பெரிய அருட்கொடை. இஸ்லாத்தை பற்றி எழுதுகிற எந்த வரலாற்று ஆசிரியர் இதைத்தான் எழுதுவார், இதைத்தான் எழுதுவார். ஆகவே ஏற்கனவே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கை தமிழ்நாட்டில் இருந்தாலும் அந்த கொள்கைக்கு செயல் வடிவம் கொடுத்தது, தாக்கத்தை ஏற்படுத்தியது இஸ்லாம். இந்த ஏகத்துவ கொள்கைதான் பிற்காலத்தில் தமிழ்நாட்டிலே சீர்திருத்த இயக்கங்கள், ரிஃபார்ம் மூவ்மெண்ட்கள் உருவாவதற்கு இதுதான் காரணமாக இருந்தது. முஸ்லிம்கள் வந்த பிறகுதான் புதைக்கும் பழக்கம், எரிக்கிற பழக்கத்திலிருந்து புதைக்கிற பழக்கம் உண்டாகும். முஸ்லிம்கள் இலக்கியத்திற்கு ஆற்றிய பங்களிப்பு இரண்டாயிரத்தி ஐநூறு இலக்கியங்களை தமிழிலே முஸ்லிம்கள் உண்டாக்கியிருக்கிறார்கள். குறிப்பாக பதினாறு, பதினேழு, பதினெட்டாவது நூற்றாண்டுகளில் சிற்றிலக்கியங்களே வந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் காப்பியங்களை ஏற்றியவர்கள் முஸ்லிம்கள் தான். காப்பியங்களை ஏற்றியவர்கள் முஸ்லிம்கள் தான். கட்டிடக்கலைக்கு அவர்கள் ஆற்றிய பங்கு, உணவுக்கு அவர்கள் ஆற்றிய பங்கு, உடையிலே ஆற்றிய பங்கு, அரபு தமிழை உருவாக்கிய பங்கு, இறுதியாக மேலாடை போடுவதற்கு முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே அதனுடைய தாக்கம், முஸ்லிம்கள் வந்த பிறகுதான் மேலாடை போட்டுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை இந்த மண்ணிலே உருவாகியது. அதை போல முஸ்லிம்களும் மற்றவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். ஆக இவர்களும் பெற்றுக்கொண்டார்கள், சிலவற்றை அவர்கள் கொடுத்தார்கள். ஆகவே இந்த விஷயங்களை நாம் புரிந்து கொண்டு தவறான செய்திகள் நமக்கு வர வருகின்ற போது உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த தவறான செய்திகளை சொல்வோரிடத்திலே நாம் முறையாக சொல்ல வேண்டும். ஏனையா தமிழ்நாட்டினுடைய அமைதியை குலைக்கிறீர்கள்? நாங்கள் காலமெல்லாம் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அமைதியை நாங்கள் வடநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய விரும்புகிறோம். அந்த சண்டை கலாச்சாரத்தை இங்கே நீங்கள் இறக்குமதி செய்யாதீர்கள்.
அந்த வன்முறை கலாச்சாரத்தை இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் இறக்குமதி செய்யாதீர்கள். எங்களுடைய அமைதி கலாச்சாரத்தை, இந்த தமிழர்களுடைய கலாச்சாரத்தை நாங்கள் உங்களுக்கு தர விரும்புகிறோம். ஆக எங்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு எங்களை போன்று எப்படி அமைதியாக வாழ்வது என்பதை நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டுமே தவிர, அங்கே இருக்கின்ற சூழ்நிலைகளை இங்கே இறக்குமதி செய்வதற்கு நாம் ஒருபோதும் அனுமதித்து விடக்கூடாது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த tamilnadu என்றும் அமைதி பூங்காவாக இருப்பதற்கு உதவி புரிவானாக என்று கூறி என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் சொல்லி இந்த அளவோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.